டெலிவரி டைமில் நம்மளால் எந்த செடியும் மெயின்டைன் பண்ண முடியல. இனி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணணும்.
டெய்லி ஒவ்வொரு செடியாவது கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு செடிக்காக உரம் போட அந்த வேலைகள்லாம் பார்க்கணும். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக இந்த table orange இல்லைன்னா Chinese orange இந்த செடி வந்து மெயின்டெனன்ஸே இல்லாமல் வெறும் தண்ணி மட்டும்தான் ஊற்றிட்டுருக்கோம். ஏன்னா என்னால் கார்டனில் எதுவும் வேலை பார்க்க முடியாதனால அம்மா தான் தண்ணி ஊற்றுவாங்க. வெறும் தண்ணி மட்டும்தான் ஊற்றிட்டுருக்காங்க, வேறு எதுவுமே கிடையாது இதுக்கு. இனி சம்மர் டைம் ஸ்டார்ட் ஆகுது. இதை நம்ம கொஞ்சம் ப்ரூன் பண்ணி விட்டுட்டு இதுக்கு கொஞ்சம் உரம் போட்டு விட்டோம்னா சம்மரில் நமக்கு நிறைய காய்கள் கிடைக்கும். இவ்வளோதான், வெறும் குச்சி மட்டும் தான் இருக்குது இந்த செடியில். ஆல்மோஸ்ட் எல்லாமே லீவ்ஸ் எல்லாமே ஹெல்த்தியாகவே இல்லை. இப்போ கீழே வந்து பிரான்ச்சஸ் கச்ச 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 கச்சான்னு இருக்கிறதுனால குச்சி மட்டும்தான் இருக்குது. இதை ஃபுல்லாத்தையும் நம்ம இப்போ வெட்டி விட்டுறலாம். ஆனால் மொட்டுக்கள் நிறைய வச்சுருக்கு. மேலே உள்ள பிரான்ச் மட்டும் விட்டுட்டு கீழே இருக்கிறத கட் பண்ணிவிடுவோம். ஸோ சத்தே இல்லாதனால இதோட பழம் பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு, குட்டியாகவே பழுத்துருச்சு. இப்போ இதில் வர லீஃப் எல்லாமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால் இங்கே கீழே இருக்கிற பிரான்ச்சஸ் மட்டும் கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே விட்டுறலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு கொஞ்சம் இந்த டைமில் காய்கள் தேவைப்படும் சம்மரில். எல்லாம் நல்லா கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் உரம் போட்டுட்ருவோம். பழைய மாட்டுச்சாணம் உரம் இருக்குது. இந்த உரத்தை எடுத்து ஒரு கிண்ணம் அள்ளியிருக்கேன். இப்போ இதை லேசாக அப்படி மண்ணெல்லாம் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு சாணம் போட்டுட்ருவோம். இப்போ இது கொஞ்சம் மண் நல்லா கிளறி விட்டாச்சு. ஓகே, இப்போ இந்த சாணத்தை அப்படியே போட்டுட்ருவோம். போட்டுட்டு அப்படியே தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
இதில் மட்டும் கொஞ்சம் ஃபங்கிசைடு தேய்ச்சி விட்ருவோம். ஃபங்கிசைடு வந்து சாப் இருந்தால் சாப் யூஸ் பண்ணலாம். என்னோடய சாப் எங்கே வச்சேன்னு தெரியல. ஓகே, நான் கொஞ்சம் மஞ்சள் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் ஈரத்தில் மஞ்சள் தொட்டுட்டு இந்த கட்டு விழுந்த இடத்துல அப்படியே வச்சு கொஞ்சம் தேய்ச்சி விட்டுற வேண்டியதான். கட்டு சரியில்லை, அதனால இப்படி ஆயிடுச்சு, டேமேஜ் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் பெரிய கட்டு வச்சு கட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த செடிக்கு நல்லா தண்ணி ஊற்றி விட்ருவோம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.